வெண்முரசு Mazhaippadal பதினான்கு. பகுதி மூன்று. புயலின் தொட்டில். வாசிப்பது சந்தீப். காந்தார நகரியில் இருந்து கிளம்பிய தூதுப்புறா புருஷபுரத்தில் அரண்மனை உள்முற்றத்தில் காலை நேர பயிற்சிக்குப் பின் குளியலுக்காக அமர்ந்திருந்த சகுனியின் முன் சென்றமர்ந்தது. தன் சிறிய கண்களை நிழல்பட்டு மறைந்த செம்மணிகள் போல மூடித்திறந்து தலைசரித்து குக் குக் என்றது. சுஃப்ரை என்னும் அந்த புறா முதன்மையான செய்தி இல்லையேல் வராது என்றறிந்த சகுனி எழுந்து அதை அருகே வரவழைக்கும் குறியொலியை எழுப்பி அதை பிடித்து அதன் கால்களில் மெல்லிய தவளைத்தோல் சுருளில் மந்தண எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்த செய்தியை வாசித்தான். பீஷ்மரின் தூதையும் அதன் நோக்கத்தையும் அவன் தம்பி விருஷகன் எழுதியிருந்தான். சகுனி அந்த தோல் சுருளை முதலில் இருந்து இறுதி வரி வரைக்கும், இறுதியிலிருந்து முதல் வரி வரைக்கும் மும்முறை வாசித்துவிட்டு தன்னருகே எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் போட்டான். தன் உடலெங்கும் அபியங்கத்துக்காக மருத்துவர் பூசியிருந்த மலைப்பாம்பின் நெய்யுடன் குளிக்கச் சென்றான். அதிகந்த புல் போட்டு கொதிக்கச் செய்த நீரில் அவனை சேவகர் நீராட்டுகையில் அவன் உடலை அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு சிந்தனையில் மூழ்கியிருந்தான். மானிறைச்சியும் பாலும் உண்டபின் கூந்தலை குதிரைவால் வலையால் மூடிக்கட்டி மாந்தோல் அங்கரியமும் பட்டுச்சால்வையும் அணிந்து குதிரை மேல் ஏறிக்கொண்டான். ஒற்றைச் சொல்லில் காந்தார நகருக்கு என்றபின் விரைந்தான். அவனைத் தொடர்ந்து சென்ற அவனுடைய களத்தோழனான சுஜலன் சகுனி நிலையெழுந்திருப்பதை உணர்ந்து கொண்டான். புரவியில் நிமிர்ந்து அமர்ந்து கண்களில் தொடுவானின் ஒளியுடன் அவன் சென்று கொண்டிருந்தான். பாலைப்பொழில்களில் ஓய்வெடுக்க கண்களை மூடிக்கொண்டு படுத்திருக்கையில் கூட அவன் தாடை இறுகி இறுகி மீள்வதை சுஜலன் கவனித்தான். ஆறு நாட்களுக்கு முன்புதான் மகதத்தில் இருந்து குதிரைச்சவுக்கு வந்த செய்தி புருஷபுரியின் தசவிருட்சத்துக்கு வந்து சேர்ந்தது. அதை தூதன் சகுனியிடம் சொல்லிக் கொண்டிருந்த போது சுஜலன் சற்று அப்பால் நின்று கவனித்துக் கொண்டிருந்தான். தூதன் சென்றதும் அருகே சென்று சகுனியின் சொற்களை எதிர்பார்த்து நின்றான். சகுனி தூதனிடம் என்ன செய்தி என சுஜலனிடமும் சொல்லும்படி சொல்லிவிட்டு குடிலுக்குள் சென்றுவிட்டான். அச்செய்தியைக் கேட்டதுமே சுஜலனுக்கு அச்சம்தான் எழுந்தது. அவனுக்கு மகதத்தின் வல்லமையைப் பற்றிய புரிதலோ காந்தாரத்துடனான ஒப்பீடோ இருக்கவில்லை. ஆனால் அச்சம் கருமேகம் போல அவன் நெஞ்சை அடைத்துக் கொண்டது. அது ஏன் என்றும் தெரியவில்லை. சகுனியையே கவனித்துக் கொண்டிருந்தான். அன்று முதல் சகுனியிடம் இறுக்கமான அமைதி பரவியிருந்தது. அவன் உடலின் எடை பல மடங்கு அதிகரித்திருப்பது போல, அவன் சருமம் காய்ச்சலால் தகைத்துக் கொண்டிருப்பது போல தோன்றியது.
காந்தாரபுரியை நெருங்க ஒரு பகல் எஞ்சியிருக்கும் தொலைவில் அவர்கள் காலகம் என்னும் சிறு பாலைப்பொழிலில் தங்கினார்கள். சகுனி அங்கே மல்லாந்து படுத்திருந்தபோது அவனுக்கு மேல் நிழல் விரித்து நின்றிருந்த சாமி மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்த பருந்து ஒன்றைப் பார்த்தான். பொருளாக மாறாத சொல்லோட்டங்களாக தன் உள்ளத்தை உணர்ந்தவனாக அதை பார்த்துக் கொண்டிருந்தான். சுஜலன் வந்து புரவிகள் ஒருங்கிவிட்டன என்று சொன்னதும் எழுந்து தன் சால்வையை இழுத்து தோள்மேல் போட்டுக்கொண்டு வில்லை எடுத்தான். மேலிருந்து எழுந்த பருந்து சிறகடித்தபடி ஒளிர்ந்து கொண்டிருந்த வானில் ஏறிச் சுழன்றது. ஏதோ எண்ணத்தில் அதை நோக்கிக் கொண்டிருந்த சகுனி தன் வில்லை வளைத்து நாணில் அம்பேற்றி அதை குறிவைத்து எய்தான். வானில் நிலையழிந்து சிறகடித்த பருந்து கீழிறங்கி மேலும் சிறகடித்து பின் காற்றால் அள்ளப்பட்டு கிழக்காக கொண்டு செல்லப்பட்டு வான் வளைவில் சரிந்து மறைந்தது. அக்கணம் வரை அவனில் இருந்த அனைத்து அமைதியின்மைகளும் மறைய சகுனி புன்னகை செய்தான். சால்வையை சரி செய்தபடி சென்று புரவியில் ஏறிக்கொண்டு அதன் விலாவை கால்களால் தட்டி விசையுறச் செய்து புழுதிக்கடலாக கிடந்த பாலை நிலம் வழியாக பாய்ந்து சென்றான். புறப்பட்டு நான்கு நாட்களுக்குப் பின் சகுனி காந்தார நகரியை அடைந்தான். கோட்டை வாயிலில் அவனை எதிர்கொண்ட அமைச்சர் சத்யவிரதர் அவனருகே வந்து பணிந்து அவன் சொல் காத்து நின்றார். அவன் விழிகளால் வினவியதும் பீஷ்மரின் தூது வந்ததைச் சொன்னார். விழியிழந்தவருக்கு மணக்கொடை கேட்டு வந்ததை மாமன்னர் ஓர் அவமதிப்பாகவே எண்ணுகிறார். உடனடியாக பீஷ்மரை திரும்பும்படி சொல்ல ஆணையிட்டார். மூத்த இளவரசரும் சினம் கொண்டிருக்கிறார். இளையவர்தான் அவர்களிருவரையும் தடுத்து தங்கள் ஆணைக்குப் பின் முடிவெடுக்கலாமெனச் சொன்னார் என்றார். சகுனி, அந்தச் சவுக்கு எங்குள்ளது என்றான். அந்த வினாவினால் முதலில் திகைப்புடன் நோக்கிய சத்யவிரதர் மெல்ல அதை அழித்து விடும்படி மன்னர் சொன்னார் என்றார். சகுனியின் கண்களில் ஏதும் தெரியாததனால் அதை உடனே நம் வீரர்கள் அழித்து விட்டனர் என்று மேலும் தணிந்த குரலில் சொல்லி அதை தங்களுக்கு அறிவிக்கலாகாது என ஆணை என்றார். சகுனி கை காட்டி அது எரிக்கப்பட்ட இடத்தை எனக்குக் காட்டும் என்றான். இதோ விசாரித்துச் சொல்கிறேன் என்று சத்யவிரதர் சொல்லி தாங்கள் அரண்மனையில் இளைப்பாறுகையில் என்று இழுத்தார். சகுனி, நான் முதலில் பார்க்க விரும்புவது அதைத்தான் என்றான். சத்யவிரதர் திரும்பி குதிரையில் பாய்ந்து சென்றார். சகுனி அரண்மனையை அடையும் போது அவர் மீண்டும் அவனை அணுகி, இளவரசே, அரண்மனையின் குப்பைகளை எரிக்கும் குழி தென்கிழக்கு மூலையில் அடுமடைகளுக்கு அப்பால் உள்ளது. அங்கே தேடிப் பார்க்க நான்கு வீரர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கையிலேயே சகுனி புரவியை திருப்பிவிட்டான். ஒருவரை ஒருவர் விழிகளால் சந்தித்த பின் அவனுக்குப் பின்னால் சத்யவிரதரும் சுஜலனும் சென்றனர். அரண்மனையின் ஏழு அடுமடைகள் வரிசையாக அங்கே இருந்தன. உயரமான மரக்கூரை போடப்பட்ட கட்டடங்களுக்கு மேல் செங்கல்லால் ஆன புகைக்குழாய்கள் கசிந்து கொண்டிருந்தன.
மதிய உணவு முடிந்து நேரமாதலால் மடைவலர் துயின்று கொண்டிருக்க அப்பகுதியே அமைதியாக இருந்தது. மையச்சாலைக்கு பின்னாலிருந்து சென்ற பாதை பின்பக்கம் உள்கோட்டை சுவரின் எரிகுழியில் காலை நேரக்குப்பைகள் அனலாக குமுறி தழலின்றி எரிந்து கொண்டிருந்தன. அங்கே காற்று குவிந்து வீசும்படி கோட்டை வாயிலும் சுவர்களும் அமைக்கப்பட்டிருந்தமையால் புகையும் கரிச்சுருள்களும் மேலெழுந்து தென்கிழக்கு திசையில் பறந்து அப்பால் சென்றன. காற்று வலுத்து வீசியபோது புகை அடங்கி வெங்காற்றில் கரித்திவலைகள் எழுந்து சுழன்று சென்றன. மெல்லிய குரலில், எரித்து எட்டு நாட்களாகின்றன இளவரசே என்றார் சத்யவிரதர். குதிரையை நிறுத்தி இறங்கியபடி அதில் ஒரு கழியை விட்டு தேடச் சொல்லுங்கள் என்று சகுனி ஆணையிட்டான். அதன்மேல் மேலும் பல மடங்கு குப்பைகள் போடப்பட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றன இளவரசே என்று சொன்ன சத்யவிரதர் சகுனியின் விழிகளைப் பார்த்தபின் தலைவணங்கி நான்கு சேவகர்களை வரவழைத்து அந்த குழியை துழாவச் சொன்னார். எரிந்து அடங்கி சாம்பலடுக்குகளாகவும் கரிவடிவுகளாகவும் எஞ்சிய இலைச்சருகுகளையும் தொன்னைகளையும் கழிகள் கிண்டியும் துழாவியும் புரட்டிய போது இறந்த கருநாகம் போல அதில் அந்த சவுக்கு சிக்கிக் கொண்டதை நம்ப முடியாதவராக பார்த்தபடி சத்யவிரதர் சகுனியிடமிருந்து சற்று பின்னடைந்து நின்றார். அதை எடு என்று சகுனி சொன்னான். சேவகன், இளவரசே, இதை தழலாடிய நெருப்பில் நானேதான் வீசினேன். இது தழலுக்குள் கிடந்து எரிந்து நெளிவதைக் கண்ட பின்னர்தான் நான் விலகிச் சென்றேன் என்றான். சகுனி சைகையால் அவனைத் தடுத்து அதை எடுக்கும்படி சொன்னான். கரையில் எடுத்துப் போடப்பட்ட சவுக்கு மேல் குளத்தில் நீர் கொண்டு வந்து விட்டபோது சாம்பல் பூச்சு கரைய அது கருமையாக பளபளத்தது. சகுனி குதிகால்களில் அமர்ந்து குனிந்து அதைப் பார்த்தான். பின்பு மெல்ல கையால் அதைத் தொட்டான். அவன் விரல்கள் அதன் தோல் பட்டையில் நீவிச் சென்றன. அது தோல்தானா என்று சத்தியவிரதர் பார்த்தார். தோல் போலத்தான் தெரிந்தது. ஆனால் அந்த வெம்மை அதை ஒன்றுமே செய்யவில்லை. சற்று புதுப்பித்திருந்தது என்று கூடப்பட்டது. சகுனி அதை கையில் எடுத்து இலேசாகச் சுழற்றினான். அவனை நக்க விரும்புவது போல அதன் நுனி வளைந்து அவன் கையை அடைந்தது. அதைப் பற்றி சாட்டையைச் சுற்றி சுருட்டி எடுத்துக்கொண்டு திரும்பி தன் குதிரையில் ஏறிக்கொண்டான். குதிரை குளம்படிகள் கட்டடச் சுவர்களில் எதிரொலித்து பின்னால் தொடர அவன் விரைந்தான். அவன் பின்னால் சென்ற சுஜலன் சகுனி ஒரு சொல் கூட சொல்லாமல் குதிரையை நிறுத்திவிட்டு இறங்கி தன் மாளிகைக்குள் சென்றதை பார்த்து சற்று நேரம் நின்றுவிட்டு சத்யவிரதரிடம், இங்கே எப்போதும் அமைச்சகத்தில் இருந்து எவரேனும் காத்து நிற்கட்டும் சத்யவிரதரே.
எந்த தகவலென்றாலும் எனக்கு தெரிவியுங்கள் என்றான். அந்தியில் வெளிவந்த சகுனி வெண்பட்டாடையும் மணிக்குண்டலங்களும் வைராரமும் அணிந்திருந்தான். அவனுக்காக காத்திருந்த ரதத்தில் ஏறி பந்தங்களின் ஒளியில் தீப்பிடித்து புதற்காடு போல திரிந்த காந்தார நகரியின் சாலை வழியாகச் சென்றான். இருள் மறைந்ததுமே காந்தாரத்தின் விரிநிலமெங்கும் வானிலிருந்து குளிர் இறங்கத் தொடங்கும் என்பதனால் நகரம் வேகமாக ஒலியடங்கிக் கொண்டிருந்தது. வணிகக் கூடாரங்களின் மேல் காற்று அலையடித்துக் கொண்டிருந்தது. செதுக்கப்பட்ட சேற்றுப்பாறைகளை அடுக்கிக் கட்டப்பட்ட உள்கோட்டை வாயிலுக்கு அப்பால் அரண்மனை மாளிகைகளின் தொகை சாளரங்கள் அனைத்தும் தீபங்கள் ஒளிர சிறியதோர் நகரம் போல அத்திசையை மறைத்து பரவியிருந்தது. வடக்கே கட்டப்பட்டுக் கொண்டிருந்த அரண்மனைப் பகுதியிலிருந்து யானைகளும் கழுதைகளும் பணி முடிந்து திரும்பும் ஒலி கேட்டது. அரண்மனை முற்றத்தில் ரதம் நின்றதும் முறைப்படி முகமன் சொல்லி சகுனியை எதிர்கொண்ட சத்யவிரதர், மாமன்னர் மந்திரசாலையில் இருக்கிறார் இளவரசே. பீஷ்மரையும் அவரது அமைச்சரையும் தாங்கள் இன்றிரவு சந்திக்கவிருக்கிறீர்கள். அதற்குள் தங்களுடனான மந்திராலோசனை நிகழ வேண்டுமென்று இளையவர் சொன்னார் என்றார். சகுனி தலையசைத்து நடந்தான். இன்னும் ஒரு நாழிகையில் தட்சிண மண்டபத்திற்கு பீஷ்மர் வருவார். அவருக்கு செய்தி சென்றிருக்கிறது என்று சத்யவிரதர் அவனைத் தொடர்ந்து வந்தபடி சொன்னார். இன்றே ஒரு முடிவை அவர் எதிர்பார்ப்பார் என்று தெரிகிறது. மந்திரசாலையில் சுபலர் முன்னதாகவே வந்து பீடத்தில் அமர்ந்திருந்தார். ஏற்கனவே அவர் சிறிது மது அருந்தியிருந்ததை அவரது வாயின் கோணலைக் கண்டதுமே சகுனி ஊகித்தான். அசலன் தந்தையின் அருகே கைகளைக் கட்டியபடி நிற்க வாயிலில் விருஷகன் சகுனிக்காக காத்து நின்றிருந்தான். சகுனி உள்ளே வந்ததும் விருஷகன் சைகை காட்ட கதவு மூடப்பட்டது. மூத்தவரே, தங்கள் வருகைக்குப் பின் முறையான ஆலோசனைகள் நிகழுமென பீஷ்மரிடம் சொல்லியிருந்தோம். இன்றிரவே அவருக்கு நாம் முடிவைச் சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் நீண்ட ஆலோசனையே அவமதிப்பாக கொள்ளப்படலாம் என்றான். சகுனி சென்று தந்தையையும் தமையனையும் வணங்கி பீடத்தில் அமர்ந்து கொண்டான். அவன் பேசத் தொடங்குவதற்குள்ளேயே சுபலர் உரக்க, நீ என்ன சொல்லப் போகிறாய் என எனக்குத் தெரியாது. என் எண்ணத்தை சொல்லிவிடுகிறேன். இப்படி ஒரு மணத்தூது வந்ததே எனக்கும் என் குலத்துக்கும் அவமதிப்பு. விழியிழந்தவனுக்கு வேறு சத்திரியகுலங்கள் பெண்ணளிக்கப் போவதில்லை என்பதனால்தான் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்றார். விருஷகன், தந்தையே, அது உண்மை. ஆனால் அஸ்தினபுரிக்கு அப்படி முற்றிலும் பெண் கிடைக்காமலும் போய்விடாது. பாரத வருஷத்தில் சிறிய அரசுகள் பல உள்ளன.
கூர்ஜரத்தருகே புதியதாக உருவாகி வந்திருக்கும் யாதவ அரசுகளும் தெற்கே வேசரத்தில் தண்டக அரசுகளும் உள்ளன என்றான். அவர்கள் தகுந்த காரணத்துடன் மட்டும்தான் நம்மிடம் வந்திருக்கிறார்கள். பொறுமையிழந்த அசலன், தம்பி, இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நாம் ஏன் பேச வேண்டும்? நம் இளவரசியை நாம் ஒருபோதும் விழியிழந்த ஒருவனுக்கு அளிக்கப் போவதில்லை என்றான். விழியிழந்தவனுக்கு மனைவியாவதென்பதை குரூபி கூட விரும்ப மாட்டாள். பாரதவர்ஷத்தின் பேரழகிகளில் ஒருத்தியான என் தங்கை அதை எண்ணிக்கூட பார்க்க முடியாது. மூத்தவரே, அரசகுல மணம் என்பது எப்போதும் அரசியல் நிகழ்வு மட்டுமே என்று விருஷகன் சொன்னான். இந்த மணம் நம் அரசுக்கு எவ்வகையில் நலம் செய்யும் என்று மட்டுமே நான் எண்ணுகிறேன். இதை மறுத்துவிட்டு நாம் எங்கு சென்று இளவரசிக்கு மணமகனை தேடப் போகிறோம்? இன்று முளைவிட்டுக் கொண்டிருக்கும் ஏதேனும் சிற்றரச குலங்கள் நம் செல்வத்தையும் படைபலத்தையும் கண்டு நம்முடன் மண உறவுக்கு வரக்கூடும். நம்மருகே அரியணை இட்டு அமரத் தகுதியற்றவர்களை நாம் பட்டத்து யானையை அனுப்பி வரவேற்க வேண்டியிருக்கும். ஆம், ஆனால் விழியிழந்த ஒருவனை என்று அசலன் தொடங்குவதற்குள்ளாகவே விருஷகன் உரக்க, மீண்டும் மீண்டும் அதைச் சொல்லாதீர் மூத்தவரே. விழியில்லை என்பதல்ல இங்கே வினா. அவரால் நாடாள முடியுமா? நாடாள அங்கே நெறிநூல் அனுமதி உண்டா என்பது மட்டும்தான். அவனுடைய வேகத்தை சகுனி பொருள் ஏதும் வெளித்துலங்காத விழிகளுடன் பார்த்துக் கொண்டிருந்தான். விருஷகன், நான் அதைப் பற்றி பலபத்ரரிடம் விரிவாகவே பேசினேன். நூல் நெறிகளில் விழியிழந்தோன் அரசனாக முடியாதென்று எங்கும் சொல்லப்படவில்லை. அஸ்தினபுரியின் இளவரசன் பெருவீரன் என்கிறார்கள். அவனுடைய அமைச்சனாக பணியாற்றப் போகும் அவனுடைய தம்பியாகிய ஒரு சூதன் அஸ்தினபுரியின் மாபெரும் அரசியல் அறிஞன் என்று சூதர் குலமே கொண்டாடுகிறது. ஐயமே தேவையில்லை தந்தையே, இன்னும் ஒரு தலைமுறை காலம் அஸ்தினபுரியே ஆரியவர்த்தத்தை ஆளும். தந்தையின் தயங்கிய விழிகளைப் பார்த்துவிட்டு விருஷகன் தொடர்ந்தான். தந்தையே, தாங்கள் தயங்குவது ஏனென்று நான் நன்கறிவேன். நம்மை சத்திரியர் எள்ளி நகையாடுவர் என்று எண்ணுகிறீர்கள். ஆம், எள்ளி நகையாடுவர். ஏனென்றால் அவர்கள் எப்போதும் அதையே செய்து கொண்டிருக்கிறார்கள். துர்வசு அடைந்த அவமதிப்பின் சுமை நம்மீது என்றும் இருந்து கொண்டிருக்கிறது. சிந்துக்கரையின் மீனவ மன்னர்களிடமோ இமயச்சரிவின் வேடர் மன்னர்களிடமோ நாம் மண உறவு கொண்டால் மட்டும் அந்த இழிவரல் இல்லாமலாகிவிடுமா என்ன? ஆம், அது உண்மை என சுபலர் பெருமூச்சு விட்டார். ஆனால் அஸ்தினபுரியிடம் நாம் மணம் கொண்டால் நம்மை அந்த சத்திரியர் அஞ்சுவார்கள். அந்த இளிவரல் அவர்களின் அவைக்களத்தில் இருந்து வெளிவராது என்று விருஷகன் சொன்னான். அவமதிப்புக்கு பதில் என்றும் அச்சமேயாகும்.
சுபலர் சகுனியிடம், நீ என்ன நினைக்கிறாய் என்றார். நான் பீஷ்மரிடம் பேசிய பின்னரே அதைப் பற்றிச் சொல்ல முடியும். என் எண்ணங்கள் இன்னும் முழுமை கொள்ளவில்லை என்று சகுனி சொன்னான். சுபலர், அவரை இங்கு இரவுணவுக்கு வரச் சொல்லியிருக்கிறேன். அவருக்காக காந்தாரத்தின் அஹிபீனா கலந்த மது கொண்டு வரச் சொன்னேன் என்றார். சகுனி தலையசைத்தான். பீஷ்மர் வந்து தட்சிண மண்டபத்தில் காத்திருப்பதை சத்யவிரதர் வந்து சொன்னதும் சுபலர் எழுந்து, நல்ல மது அவரை மகிழ்விக்கும் என்று சொல்லி நடந்தார். அசலனும் அவர் பின்னால் நடக்க விருஷகன் பின்னால் தங்கி சகுனி அருகே நின்றான். சகுனி எழுந்ததும் மெல்லிய குரலில், பீஷ்மரை நான் மூன்று முறை சந்தித்து உரையாடினேன் மூத்தவரே. அவர் பெரிய அரசியல் சூழ்ச்சியாளர் அல்ல, மலைக்கங்கர்களின் எளிமை அவரிடம் உள்ளது என்றபின் சற்று தயங்கினான். சொல் என்றான் சகுனி. அவரிடம் நாம் எண்ண முடியாத ஒன்றுள்ளது. அவர் நம்மை அவருடைய சிந்தனைகளை நோக்கி வலுவாக ஈர்க்கிறார். அவர் குறைவாகவே பேசுகிறார். ஆனால் அவரது சொற்களை நம்முள் ஆழமாகவே விதைத்துச் செல்கிறார். அது ஏன் என்று நான் பலவாறாக எண்ணிப் பார்த்தேன். நேற்றுதான் எனக்கு ஒரு விடை கிடைத்தது. சகுனி சொல் என்பது போல பார்த்தான். அவர் நம்மை அவரது மைந்தர்களாக உணரச் செய்கிறார். அவரது அமைச்சர் அஸ்தினபுரியில் அவரை படைவீரர்களும் பிதாமகரே என்றுதான் அழைக்கிறார்கள் என்றார் என்று விருஷகன் சற்றே சிரித்து, அவரது தந்தையே கூட அவரை அப்படித்தான் உணர்ந்ததாக சூதர்கள் பாடுகிறார்கள் என்றான். சகுனி புன்னகை செய்யவில்லை. அவன் நடந்தபோது அவரை பார்க்கையில் தன்னை வீரனென்று எண்ணும் ஒவ்வொருவரும் தான் தேடும் தந்தை வடிவம் அவரே என்று உணர்வார்கள் என்று சொன்னபடி விருஷகன் பின்னால் வந்தான். அவர் வரும்போது நானும் ஒரு மூத்தவரைப் போல விழியிழந்த மைந்தனுக்காக வந்திருக்கிறார். அவரது சொற்களை நான் தாயக்கட்டைகளைப் போல உருட்டி விளையாடலாம் என்றுதான் எண்ணினேன். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் நான் அவரைப் போல எண்ணத் தொடங்கினேன். தட்சிண மண்டபத்தை அடைந்ததும் சகுனி மெல்லிய குரலில், இளையவனே, மகதனின் அந்த குதிரைச் சவுக்கு என் அறையில்தான் உள்ளது என்றான். விருஷகன் திகைத்து நின்றபின், மூத்தவரே என ஏதோ சொல்லத் தொடங்க சகுனி, அது அவ்வளவு எளிதாக அழியாது என்றபின் உள்ளே சென்றான். சில கணங்கள் என்ன செய்வதென்றியாமல் நின்றபின் விருஷகனும் தொடர்ந்தான். மண்டபத்துள் நுழைந்து அங்கே பீடத்தில் அமர்ந்திருந்த பீஷ்மரிடம் முகமன் சொல்லி வணங்கிவிட்டு சகுனி அமர்ந்து கொண்டான். காந்தாரத்தினர் உயரமானவர்கள் என்றாலும் அவரது உயரம் கொண்ட எவரையும் அவன் கண்டதில்லை. வெண்மை கலந்து விரிந்த அவரது தாடியும் எளிய தோள்பட்டையால் கட்டப்பட்ட கூந்தலும் செவ்வெண்ணிறமும் யவன மூக்கும் அவரை கங்கைக்கரை ஸ்திரீயர்களிடமிருந்து விலக்கிக் காட்டின.
சுபலரும் அசலனும் வந்ததுமே மதுக்கிண்ணங்களை கையில் எடுத்திருந்தனர். பீஷ்மர் மதுவை அருந்தும் பாவனையே காட்டுகிறார் என்பதைக் கூட அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை. தன்னை நோக்கிய பீஷ்மரின் விழிகளை சகுனியின் விழிகள் எதிர்கொண்டன. பேச்சுவார்த்தைகளின் போது எச்சரிக்கைக்காக கண்களில் சலிப்புற்று உள்வாங்கிய பாவனை ஒன்றை அணிந்து கொள்வதை பயின்றிருந்த சகுனி அவரது கண்களில் தன்னை கூர்ந்தறியும் முயற்சியே இல்லை என்பதைக் கண்டான். அது அவனை குழப்பியது. அவரது அந்த நோக்கு ஒரு தேர்ந்த பயிற்சியின் விளைவோ என்று அவன் எண்ணினான். வழக்கமான முகமன்களையும் துதிகளையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் மீண்டும் அவரது விழிகளையே சந்தித்து அதை கூர்ந்து கொண்டிருந்தான். பின்பு அவன் அவரை புரிந்து கொண்டான். தன் பெருவல்லமையை அறிந்தமையால் எதிரியின் வலிமையை எடை போடாமலிருக்கும் மல்லனைப் போன்றவர் அவர் என்று நினைத்துக் கொண்டான். ஆகவே பீஷ்மர் அவனிடம் நேரடியாக, சுபலரும் அசலரும் தங்கள் சொல்லையே முதன்மையாக எண்ணுகிறார்கள் சகுனிதேவரே. ஆகவே நானும் உங்கள் சொல்லை எதிர்நோக்குகிறேன் என்றபோது அவன் வியப்புறவில்லை. மெல்லிய புன்னகையுடன், நான் எளியவன். என் தந்தை என்மேல் அன்பு கொண்டிருக்கிறார் என்று மட்டும் சொன்னான். பீஷ்மர், தாங்கள் அறியாத எதையும் நான் சொல்லப்போவதில்லை இளவரசே. அஸ்தினபுரி இன்று பாரத வருஷத்தின் ஐம்பத்தாறு சத்திரிய நாடுகளில் தலையாயது. அதனாலேயே நாங்கள் சூழப்பட்டிருக்கிறோம். எங்கள் மன்னன் விழியிழந்தவன். நானோ முதியவன். தாங்கள் வல்லவர். எங்களுக்கு படையும் செல்வமும் உறவும் கொண்ட காந்தாரம் போன்ற நாட்டின் மணம் பெரும் நன்மை பயக்கும். அதேபோன்று காந்தாரத்துக்கும் அஸ்தினபுரி வலிமை சேர்க்கும் என்றார். சகுனி மெல்ல அசைந்தான். அவனையறியாமலேயே வெளிப்பட்ட அவ்வசைவின் மூலம் அவன் அகம் பீஷ்மருக்கு தெரிந்தது என்பதை உடனே அவன் உணர்ந்து கொண்டான். விழியிழந்த மன்னன், முதிய தளபதி, நீ வல்லவன் என்னும் மூன்று சொற்சேர்க்கைகளையும் அவன் அகம் இணைத்து அறிந்து கொண்டது என அவர் அறிந்ததை அவன் உணர்ந்தான். அவன் கேட்டவற்றிலேயே மிக நுணுக்கமான அரசியல் சூழ்மொழி அது. அச்சொற்களை அவர் திறமையாக அருகருகே அமைத்தாரா என்ற எண்ணம் எழுந்தது. எளிய மலைக்கந்தரால் அவ்வாறு மொழியை கையாள முடியுமா என்ன? ஒருவேளை அவரது இயல்பான மொழியே அவ்வாறானதாக இருக்கலாம். வாழ்நாளில் முதல் முறையாக சகுனி ஒரு மனிதரை அஞ்சினான். பீஷ்மர் அவனை நேரடியாக நோக்கி, நாங்கள் மகதத்தை அஞ்சுகிறோம் என்பது அனைவரும் அறிந்ததே. பழமையான சத்திரிய நாடான மகதம் கங்கையின் அனைத்து படகுகளிலும் சுங்கம் கொள்ளத் தொடங்கியிருக்கிறது.
மகதத்தை வெல்லாமல் நாங்கள் கங்கைக்கரை வணிகத்தை தொடர முடியாது. காந்தாரத்தின் உதவியுடன் மகதத்தை வென்றால் அது காந்தாரத்தின் வணிகத்துக்கும் உகந்ததே என்றார். அவர் சூழ்ந்து சொல்லாற்றவில்லை, இயல்பாகவே வந்து சேர்ந்த சொற்களையே சொல்கிறார் என்றும், ஆனால் விருஷகன் சொன்னது போல அவனை அவர் தன் சொற்களை நோக்கி கொண்டு சென்று விட்டார் என்றும் சகுனி அறிந்தான். திருதராஷ்டிரனைப் பற்றி இளவரசிக்கு தயக்கமிருக்கக்கூடும் என்று பீஷ்மர் சொன்னார். அவள் வயிற்றில் பிறக்கும் மைந்தன் பாரத வருஷத்தின் மாபெரும் சக்கரவர்த்தியாவான் என்று அவளிடம் சொல்லுங்கள். மாமனின் வில்லும் அவள் அளிக்கும் மணிமுடியும் ஐம்பத்தைந்து சத்திரியர்களையும் அந்த மைந்தன் முன் அடிபணியச் செய்ய முடியும். மீண்டும் ஓர் அழகிய சொல்லிணைவு. மாமனின் வில்லை முதலில் வைத்த கூர்மை. சகுனி புன்னகை செய்தான். அவனுடைய புன்னகையைக் கண்டதும் விருஷகன் மேலும் விரிந்த புன்னகையுடன், ஆம், அஸ்தினபுரியில் மூத்தவரின் வில் நிலை கொண்டால் பாரதமே அதை மையம் கொள்ளும் என்றான். சுபலர் அசலனை நோக்கினார். அசலன், தம்பி கூறும் முடிவையே இந்நாள்வரை இங்கே மேற்கொண்டிருக்கிறோம் என்றான். சுபலர் தெளிவடைந்தவராக உடலை நெகிழச் செய்து பீடத்தின் கீழிருந்த காலை நன்றாக நீட்டியபடி, ஆம், அவன் அனைத்தையும் சூழ்பவன் என்றார். அவன் முடிவு காந்தாரத்தின் கொள்கை. இனியமது என்றார் பீஷ்மர். அதன் வாசனை இளமையை மீட்டுக் கொண்டு வருகிறது. அரசியல் பேச்சை அவர் இயல்பாகவும் அழகாகவும் முடித்துவிட்டார் என்பதை சகுனி உணர்ந்தான். மேற்கொண்டு பேசாமல் அம்முடிவை உறுதி செய்ய விழைகிறார். சுபலர் சிரித்தபடி, ஆம், இளமையில் நாமறிந்த அனைத்து கன்னியரும் ஒன்றாகத் திரண்டு நம்முன் வந்துவிடுகிறார்கள் என்றார். கையசைத்து அங்கே சுவர் அருகே நின்றிருந்த காதும் நாவுமற்ற சேவகனிடம் மதுவை பரிமாறும்படி சொன்னார். பீஷ்மர் கோப்பை நிறைய மதுவை வாங்கிக் கொண்டு சிரித்தபடி, அஹிபீனத்தில் கந்தர்வர்கள் வாழ்கிறார்கள் என்றார். அனைத்து முகங்களிலும் புன்னகைகள் தெரிவதை சகுனி கண்டான். விருஷகன் தமக்கையிடம் அந்த தயக்கமேதும் இல்லை பிதாமகரே. நான் தங்கள் தூதை அவளிடம் சொன்னேன். அவள் ஓவியம் வரைந்து கொண்டிருந்தாள். இளவரசருக்கு விழியில்லை என்றதும் அரசரின் விருப்பமே காந்தார அரசின் ஆணை என்று மலர்ந்த முகத்துடன் சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் என்றான். சுபலர், ஆம், அவள் முற்றிலும் அரசமகள் என்றார். சகுனி மெல்ல இருக்கையில் முன்னகர்ந்து, தம்பி, அவள் வரைந்த அந்த ஓவியம் என்ன என்றான். மலைகள் என நினைக்கிறேன். வண்ணம் தீட்டத் தொடங்கியிருந்தாள். தெளிவாக இல்லை சகுனி, அந்த ஓவியத்தை அவள் முழுமை செய்யவில்லையா என்றான். இல்லை மூத்தவரே, அதை திரையிட்டு மூடிவிட்டாள் என்றான் விருஷகன். சகுனி எழுந்து வணங்கி, அஸ்தினபுரியின் பிதாமகரே, தங்கள் அடிபணிந்து விடைகொள்கிறேன். தங்கள் தூது காந்தாரத்துக்கு வந்த பெரும் வாய்ப்பு என்றே எண்ணுகிறேன். காந்தாரத்தை தங்கள் வருகை மூலம் கௌரவித்திருக்கிறீர்கள்.
ஆனால் என் தமக்கையின் உள்ளம் ஏற்காத எதையும் இந்நாடு செய்யாது என்றான். விருஷகன், மூத்தவரே தமக்கை என்று சொல்ல வந்ததை கையமர்த்தி, நான் அவள் உள்ளத்தை அறிந்து கொண்டேன் என்று சொன்ன பின்பு பீஷ்மரை வணங்கிவிட்டு வெளியேறினான். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.